ஓம் என் அன்பு குழந்தையே இன்று நான் உன் கஷ்டங்களை பற்றியும் துயரங்களையும் பற்றியும் பேச போவதில்லை ஏனெனில் அதை பற்றி இனி பேச ஒன்றும் இல்லை ஆமென் குழந்தையே நீ ஒளிந்தது போதும் நீ உயரம் காலம் ஏதோ வந்தே விட்டது நீ இந்த சமுதாயத்தில் ஆகிய ஏற்று பகும் பேச்சுகளும் அவமானங்களும் அசிங்கங்களையும் அழிந்து போய்விட்டது இனி எவரும் என் பிள்ளையின் ஒரு வார்த்தை கூட பேச நான் அனுமதிக்க மாட்டேன் உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னிடம் அவமானகத்தோடு பேசியவர்களும் உன்னையே தஞ்சமடைப்பதே நான் செய்யப்போகின்றேன் கடமைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னிடம் உன் பொறுக்கார் என்னையே தியானி என் மீது மனதேவை நடக்கப் போவதை ஒரு நித்த மனதுடன் அமைதியாக பார்த்துக்கொண்டே இரு வானமே உன்னை மீது விழுந்தாலும் கவலை கொள்ளாதே உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் உனக்கு சுன்னையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன் நீ கலங்குவதால் என்னிடம்

நீயும் யாரையும் காயப்படுத்தவும் முடியாது ஏனென்றால் என்னிடம் நான் இருக்கின்றேன் பச்சை நிறமுடைய பசுமுடைந்த நிலைகள் போல்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும் உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்துக் குளமும் வண்ண மலர்கள் போல மலரும் இந்த பாதையில் பற்களும் உற்களுமென உன் பாதங்களை காயப்படுத்த எதுவுமே இருக்காது நீ கடந்து வந்த கடந்த காலத்தை மறந்துவிடு வரும் எதிர்காலம் அத்தனை அழகாய் உனக்கு மலர போகின்றது சந்தோஷத்தை தவிர அங்கு வேதவும் இருக்க போவதில்லை உன் மனம் குளி நல்ல நல்ல செய்திகளை இனி ஒவ்வொன்றாக நீ கேட்க போகின்றாய் ஆம் குழந்தையே ஓடி ஒளிந்தது போதும் நீ சந்தோஷமும் நிம்மதியும் தளர்ந்த பாதையில் அழகாக பயணிக்கலாம் வா இங்கு என் வார்த்தைகளை குதித்து வைத்துக்கொள் நடந்து முடிந்தவுடன் நன்றி சொல்ல என்னை தேடி ஓடி வருவாய் குழந்தையே நம்பிக்கையோடு இரு நிச்சயம் நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும் இதற்கும் கவலைப்படாது உன் அன்னை உன்னோடு தான் இருக்கின்றேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும் ஓம் சக்தி वो हमारे पर